ராகுல்ஜி அவர்கள் தரப்பிலிருந்து என்னை மீட் பண்ணணுன்ட்டு ஒரு அழைப்பு. ஆனால் இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜயை ஏன் நாம் புறக்கணிக்க வேண்டும்? அவரின் பின்னணி என்ன? தமிழர்களுக்கு அவர் செய்த துரோகம் என்ன? தமிழர்களை ஆள விஜய் தகுதியானவரா? இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விஜய் என்ற ஒரு தனி மனிதன் காசு, பணம், துட்டு, புகழ் என்ற பின்னணியில் கட்டப்பட்ட பிம்பம். இதை தாண்டி அவர்களால் வேறு எதையும் சிந்திக்க முடியாத ஒரு குடும்ப பின்னணியில் இருந்து வந்தவர்தான் விஜய். அந்த நடிகனின் நடிப்பை பார்த்து சினிமாவில் வரக்கூடிய அவருடைய காதல் காட்சிகளை பார்த்து அந்த கவர்ச்சியில் மோகத்தில் இருந்து அதிலிருந்து இன்று வரை விடுபடாத இளைஞர் கூட்டம் அவரை பின்தொடர்கிறார்கள். 8 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு இனக்கூட்டத்தில் இப்படி ஒரு கூட்டமும் இருக்கத்தான் செய்யும். இதுதான் எல்லோருக்கும் தெரியுமே. இதை நான் ஏன் சொல்ல வேண்டும் என்றால், ஒருவர் ஒரு இனக்கூட்டத்தை ஆள நினைக்கிறார் என்றால் நாம் அந்த இனக்கூட்டத்தில் இருக்கிறவர்கள், வாழ்கிறவர்கள் என்ற முறையில் நம்மை ஆள துடிப்பவர் யார், அவரின் பின்னணி என்ன, அவர் எங்கிருந்து வருகிறார், எந்த இடத்தில் நமக்காக வெகுண்டு எழுந்திருக்கிறார் என்றெல்லாம் தேட வேண்டிய அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடியவர்களாக இன்று நாம் இருக்கிறோம். நம் முன்னோர்கள் விட்ட தவறுகளை நாம் விடக்கூடாது. 2009க்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் நாம் இன துரோகிகளை அடையாளம் காண தொடங்கினோம். அந்த இடத்தில் இருந்துதான் விஜய் யார் என்பதையும் நாம் பார்க்க தொடங்க வேண்டும். அந்த ஆண்டில் தமிழ்நாட்டில் பல இளைஞர்கள் இலங்கை அரசை கண்டித்தும், இலங்கைக்கு ஆயுத உதவி செய்து கொண்டிருந்த மத்திய அரசை கண்டித்தும் போராடி கொண்டிருந்தார்கள், தீக்குளித்தார்கள். தமிழ்நாட்டையே சோக மேகங்கள் மூடிக்கொண்டிருந்த காலம். சீமான் அவர்கள் 2008இல் இருந்தே முழு மூச்சாக இரண்டு அரசுகளையும் எதிர்த்து பொதுக்கூட்டங்களை நடத்தி போராடி கொண்டிருந்தார். அப்போது ஆட்சியில் இருந்த Congress கட்சியையும் இலங்கை அதிபர் ராஜபக்சேவையும் கடுமையாக விமர்சித்து பேசினார். தமிழர்கள் தாக்கப்பட்டால் நன்முறை, அதே தமிழன் திருப்பி அடித்தால் வன்முறை என்கிறார்கள் என்றெல்லாம் பேசி சீமான் அவர்கள் காட்டமாக எதிர்ப்பை காட்டிக் கொண்டிருந்த காலம். அதே 2009ஆம் ஆண்டு விஜய் என்ன செய்து கொண்டிருந்தார் தெரியுமா?
ராகுல்ஜி அவர்கள் தரப்பிலிருந்து என்னை மீட் பண்ணணுன்ட்டு ஒரு அழைப்பு. ஆனால் இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருக்கும் அமையாது. என்னை மீட் பண்ணுறது வந்து மீட் பண்ணது எனக்கும் சரி, என் ரசிகர்களுக்கும் சரி, தமிழ் மக்களுக்கும் சரி ஒரு பெருமையான விஷயமா தான் நான் நினைக்கிறேன்.
இலங்கையில் தமிழர்களை கொன்று குவிப்பதற்கு முழு முதல் காரணமாக இருந்த ராகுல் காந்தியிடம் பதவி கேட்டு உட்கார்ந்து சந்தித்து வந்ததை தமிழர்களுக்கு பெருமை என்று சொன்ன ஒரு இழிபிறவியை நான் முதல் முதலில் பார்த்தேன். நிறைய இழிபிறவிகள் இருக்கிறார்கள், இருந்தார்கள். இது அதையும் தாண்டியது. எந்த இனக்கூட்டத்தில் பிறந்த ஒரு சாமானியனும் இப்படி ஒரு செயலை செய்திருக்க மாட்டான். இப்படிப்பட்ட ஒருவரைத்தான் சிலர் ஆட்சியில் உட்கார வைக்க ஆசைப்படுகிறார்கள். இவர் போன்றவர்களின் எண்ணமுடையவர்களின் ஆட்சிதான் இப்பவும் நடந்து கொண்டிருக்கிறது. மானத்தமிழர்களின் விருப்பம் இதுவல்ல. தமிழரின் மொழி, வரலாறு, கலை, கலாச்சாரம், பண்பாடு இவைகளை மீட்டெடுத்து தமிழ் தேசிய இனத்தை கட்டமைத்து இன்னும் பல்லாயிரம் கோடி ஆண்டுகள் தமிழினம் சுதந்திரமாக இறையாண்மை கொண்ட இனமாக நிலை பெற்று வாழும் பெரும் வாழ்வை நிறுவுவதற்கான அடித்தளத்தை அமைப்பதற்கு ஒரு தலைமையை தேடிக்கொண்டிருந்தோம்.
வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம். அது எமது இனத்தின் பெருமை. இனியும் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம். அது எமது இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ்.
கிடைத்து விட்டான். அவன்தான் சீமான் என்னும் பெரு நெருப்பு. இப்படி கனவுகளோடும் கொள்கைகளோடும் வாழும் கூட்டத்தை கொள்கை இல்லாத, இனப்பற்றும் மொழிப்பற்றும் அறவே இல்லாத அரைவேக்காடுகள் ஆள அனுமதிப்பதா? இன்றைக்கு விஜயை ஆதரிப்பவர்களுக்கு தமிழர்களின் எதிர்காலம் பற்றிய கனவுகளோ லட்சியமோ கொள்கையோ கோட்பாடோ எதுவுமே இல்லை. இருக்கும் வரைக்கும் கூத்தும் கும்மாளமாக இருந்துவிட்டு போய்விடலாம் என்று நினைக்கக்கூடிய கூட்டம்தான் விஜய்க்கு பின்னாடி இருக்கிறார்கள். ஒரு இனத்துக்கு வரலாறு எவ்வளவு முக்கியம், மொழி எவ்வளவு முக்கியம், உலகத்தில் வாழும் அத்தனை இனங்களும் தங்கள் மொழியை எப்படி நேசிக்கிறார்கள், தங்கள் வரலாற்றை எப்படி கட்டி காத்து அடுத்த தலைமுறைக்கு கடத்துகிறார்கள் என்ற எந்த அக்கறையும் இல்லாத கூட்டம்தான் விஜய்க்கு பின்னால் இருக்கிறார்கள். அவர்களிடம் போய் மொழியை பற்றி பேசினால் சிரிப்பார்கள், வரலாறு பற்றி பேசினால் சிரிப்பார்கள், நம் மண்ணின் வளங்களை பற்றி பேசினால் சிரிப்பார்கள். அவர்களுக்கு காடுகள் பற்றிய அறிவோ, மலைகளை பற்றிய அறிவோ, மண் பற்றிய அறிவோ, நீர் மேலாண்மை பற்றிய அறிவோ எதுவுமே இல்லை. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் விஜய் என்ற பெயர், அவருடைய டான்ஸ், அவருடைய நடிப்பு மட்டும்தான். இன்று வரைக்கும் நம் இனத்தை கொன்று ஒழித்த Congress ஐ எதிர்த்து கொண்டிருக்கும் சீமான் தலைவன். ராகுல் காந்தி தமிழர்களை கொன்று குவித்த, ரத்தம் காயும் முன்னே அவர்களின் கையை பிடித்து குலுக்கிவிட்டு வந்த தமிழர்களின் துரோகி விஜய்.